வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர ரகுநாதர் அருணா பெருமான் திருடரே சம்சம் எம்பெருமான் கருணை முழுமெற்ற முருகநாதர் சரணம் திருவாரூர் திருப்பன் என்ற மகாமந்திரத்தில் கௌமாரி எழுத்தல் வருஷப்படி பாடல் ஆயிரத்தி எழுபத்தி நாலு இசைந்த ஏறும் என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு. இந்த பாடல் முருகா அடியேன் அயர்ந்த போது வந்து அருள்வாய் என்று அயற்சி வரும் பொழுது எம்பெருமான் திருவருளை நாடி பாடப்பெற்ற பாடல். யமன் வரும்போது துயர் கெட வர பாடப்பெற்ற பாடல். தனந்த தானம் தனதன ஆத்தான தனதான இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில்நீரும் இலங்கு நூலும் புளியதலாடையும் மழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே உகந்த பாசம் கயிறொடு தூதுவர் அறியாதே அசந்த போது என் துயர்கட மாமயில் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளேன்னு முடிக்கிறார். இப்போ இந்த பாடலில் என்ன பொருள்னா, தன் மனதுக்கு உகந்த ரிஷப வாகனமும் யானைத்தோல் போர்வையும் அழகிய திருநீரும் விலங்கு பூணூலும் புலித்தோல் ஆடையும் மழுவும் மானும் அசைந்து விளங்கும் தோடும் சிரமணி மாலையும் மணி சிரமாலையும் அழகிய தலைமாலையும் முடியின் மேலே அணிந்துள்ள ஈசன் சிவபெருமான் பரிவுடன் அன்புடன் விரும்பிய குருமூர்த்தியை உயர்ந்த சூரன் அவனுடைய சுற்றத்தாரோடு வேறற அடியோடு தொலைய கோபித்தவனே, தங்களுக்கு உகந்த மகிழ்ச்சி தரும் பாசக்கயிற்றோடு யமதூதுர் என்னை வருத்தாமல் நான் சோறு கொண்டிருக்கும் சமயத்தில் என் துயரம் ஒழிய உன்னுடைய அழகிய மயில் மீது நீ வர வேண்டும், அழகிய மயில் வர வேண்டும், அழகிய மயில் மீது நீ வர வேண்டும். அழகாய் அமைந்து விளங்கும் வேலை திருப்பியத்தின் மீது வைத்துள்ள பெருமாளே துயர்கட மாமயில் வர வேணுங்கிறார். இப்ப நிறைய குறிப்புகள் இதில். சிவபெருமானுக்கு இடபவானம் தான் உகந்தது, இசைந்த ஏறும்னார். அதனாலதான் கரி இடபம் உகந்தேறியவா இடபம் உகந்து ஏறியவாறு என கதிரிய எம்பேடி அப்படின்னு திருவாச சொல்றார். விடை உகந்தேருதிர் அப்படிங்கிறார் சம்பந்தர். கரிவுரி போர்வை ஏற்கனவே படிச்சிருக்கோம். புலித்தோலாடையும் திருப்பூரில் படிச்சிருக்கோம். அடுத்தது அசைந்த தோடு தோடுடைய செவி என்பர் சம்பந்தர். சிரமணி மாலை தலைக்கு தலை மாலை அணிந்தது என்னேம்பர் சுந்தரர். தலைமாலை தலைக்கணிந்துங்கிறார் அப்பர். உசந்தன உயர்ந்த, அடுத்தது அசந்தன அயர்ந்த. இந்த அற்புதமான பொருட்குறிப்புகளை உணர்ந்து கொண்டு இந்த பாடல் போவோம். இந்த பாடலில் முதல்ல முதல்ல இசைந்த ஏர், இசைந்தனா இசைவு. ஐராவணம் ஏறாதே ஆனை ஏறு ஏறிம்பர் அப்பர் பெருமான். ஏறுங்கிற சொல் ஆண் விலங்கை குறி, இங்கே ஏ காளியாகி எருதை குறிக்குது. இடபம் உகந்த ஏறியவாறு மணிவாச பெருமான் சொல்றார். விடை உகந்து ஏறுதிரும் திருஞான சம்பந்த பெருமான் பாடியிருக்கார். கரி ஒரு போர்வை, கரினா யானை, உரினா தோல், யானையின் தோலை உரித்து போர்த்தியவர் சிவபெருமான். இது உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். கயாசுரன் என்ற அசுரன் என்ன காளமேகம் போல யானை உருவம் பெற்றவன். அவன் மேருமலையில் நான்முகனை நினைத்து கடுந்தவம் பண்ண நான்முகன் தோன்றான். கயாசுரன் யாராலும் அழிவிலா நிலையும் எதிலும் வெற்றி கிடைக்கவும் வரம் கேட்டான்.
உடன் கிடைத்தது. ஆனால் சிவனை மட்டும் எதிர்ப்பாயானால் நீ இறப்பாயின்னு கடுமையான நிபந்தனையும் கிடைத்தது. உடனே அவன் தன்னுடைய வேலைகளை காட்டத் துவங்கினான். சிவபெருமானை விடுத்து அனைவரிடத்தும் தன்னுடைய தொல்லைகளையும் கொடுமைகளையும் தொடர்ந்தான். இந்திரனும் அவன்கிட்ட போரிட முடியாமல் தோற்றான். உடனே அவனுடைய வாகனமான ஐராவதத்தின் வாளை பிடித்து இழுத்து தூர எறிந்தான். பின் அமராவதி நகரை அழித்தான். அதோடு தன் குலத்தாரையும் ராட்சச கூட்டத்தினையும் உலக மக்கள் அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். பாதிக்கப்பட்டோர் சிவபெருமான சரணடைந்தாங்க. வந்தவர்கள் அனைவரும் சிவபெருமான் முன்பு, இறைவா எங்களை காக்கணும், நான்முகனிடம் அழியாவரம் பெற்ற கயாசுரன் இங்கு வந்து இருக்கான், அவனை அழித்து எங்களை நீங்கள் தான் காக்கணும் அப்படின்னு மன்றாடுறாங்க. பின்னால் அந்த கயாசுரன் தான் எதிர்க்கக்கூடாத ஒரு சிவபெரும்பொருள் என்பதை அக்கணத்தில் மறந்தான். ஆலயவாசல் முன் நின்று அனைவரும் பயப்படும்படியாக கர்ண கொடூரமாக சத்தம் போட்டான். இதனை கேட்டார் சிவபெருமான். உடனே எல்லோரும் பயந்து சிவபெருமானை தழுவிட்டாங்க. அவர்களுக்கு ஆறுதல் சொன்னபடியே தேவகணத்திலேயே பயப்படும்படியாக பெரிய வடிவம் சிவபெருமான் எடுத்தார். அனைவரும் பயப்படும்படி கண்களின் வழியே தீயின் ஜுவாலைகள் தெரித்தது. கயாசுரன் தன் திருவடியால் உதைக்க அவன் கழிந்த கோலத்தில் உலகின் மீது விழுந்தான். மற்றொரு திருவடியால் அவனுடைய தலையை மிதித்து தொடையில் ஊன்றிய வரை தன்னுடைய நகங்களால பிளந்து அவனுடைய தோலை கதற கதற உரித்து இழுத்தார். அந்த சமயத்தில் பார்வதி தேவியே பயப்பட்டார். அவரது தோற்றத்தை கண்டோர் கண்ணொளி இழந்தாங்க. கயாசுரனுடைய தோலை தன் மீது போர்த்தி சாந்தமடைந்தார். புறத்தை மெரித்து அங்கயத்தை முறித்து ஒன் பொடி பணி என்னப்பன் குருநாதாம்பர் திருத்தணி திருப்பல. தல தனுவை குனித்து ஒரு முப்புறத்தை விளக்கொளுத்தி மழுத்தரித்து புரி புலி கரி துயிலை பர பரமாக தரித்து தவச்சுரர்கள் முதல் பிழைக்க மிடற்று அடக்கு விட சடைக்கடவுள் சிறக்க பொருள் பகர்வோனேம்பர் திருத்தணி திருப்பல. எழில் நீரும் அணிபவர்க்கு அடைனை தருவது அப்படின்னா எழில் நீர்னார். கவினை தருவது நீர்னார் ஞானசம்பந்த பெருமான். இலங்கு நூல் சிவபெரும்பொருள் திருமார்பில் பூநூலை தருத்தவர். வேதம் மோதி வெண்ணூல் பூண்டும்பார் ஞானசம்பந்த பெருமான். புலி அதழ் ஆடையும் மழுமானம். அதழ்னா தோலை. தாரியாவனத்து முனிவர்கள் நமக்கு தெரிஞ்சதான் கதை. விரதமே பரம் ஆக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் கட்டணும் திருவாசகத்தில். ம் அதான் அவர் வந்து சிவபெருமானை கொல்லும் பொருட்டு அவர்கள் அபிசார வேள்வி செய்த புலி, மான், பாம்புகள், துடி, முயலகன், பூதங்கள் இவைகள் ஒன்றன் பின்ன ஒன்றாக ஏவினாங்க. புலியை உடுத்து அதன் தோலை உடுத்திட்டார். மழுவையும் மானையும் திருக்கரத்தில் தரித்துக் கொண்டார். பூதங்களை சேனையாகவும் முயலகனை மிதித்தும் பாம்புகளை அணிகலனாகவும் கொண்டு அருள் புரிந்தார். அந்த காட்சியை அப்படியே நினைவுபடுத்தி இந்த பாட்டில் கொண்டு வர. அசைந்த தோடு உமையம்மை தன்னுடைய திருமேனி இடப்பாகத்தில் கொண்டு இருப்பதால் சிவபெருமானின் இடது செவியில் தோடு அசைந்தாடு. தோடுடைய செவியன் சம்பந்தர் சொல்றார். சிரமணி மாலையும் முடிமீது அணிந்த தலையில் அணிந்த மாலை நூறு கோடி பிரம்மர்களும் ஆறு கோடி நாராயணரும் ஏறு கங்கை மணல் எண்ணி நலவோடு இந்திரரும் ஆகிய முத்திரத்தர் தலைகளை கோத்தவை. தலைக்கு தலைமாலை அணிந்தது என்னேம்பர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். வெந்தலை மாலை விரவி பூண்ட மெய்யுடையார் பார் திருஞான சம்பந்த பெருமான். தலைமாலை தலைக்கணிந்து தலையாலே பரிதேறும் தலைவன்பர் அப்பர் பெருமான். ஈசன் பரிவுடன் மெவிய குருநாதன். நம்ம படிச்சிருக்கோம். சிவபெருமான் முருகப்பெருமானை வழிபட்டு உபதேசம் பெற்ற வரலாறு தனியே புராணத்தை படிச்சிருக்கோம். பல திருப்பணம் படிச்சிருக்கோம்.
அடுத்தது இந்த பாடலில் முக்கியமான அடி, அசந்த போது என் துயர்கட மாமயில் வர வேணும். அயர்ந்துன்னு சொல்லிதான் அசந்தது வந்தது. அயர்தல் தான் மரத்தல், அசதியில் மறதி உண்டாது இயல்பு. அயர்ந்தேன் அடியேன் அதி அதிகை கெடில வீராட்டனத்து உரை வீராட்டனத்து உரை அம்மானேன்னு அப்பர் பெருமானும் நம்பர் தெருவுள்ள மரியாதை அயர்ந்தேன் அயர்த்தேன்னு தெய்வ சேக்கிழார் பெருமானும் சொல்லியிருக்காங்க. மயில் வர வேண்டும்ங்கிறது மயிலின் மீது முருகப்பெருமான் வந்து அருள வேண்டும் என்றது உணர்த்தது. அடுத்தது இந்த உசந்த சூரன் கிளையுடன் வேற முடியும். அது என்ன உசந்த சூரன்? சூரன் சாதாரணமான ஆள் இல்லை, பெரிய மகா சிவபக்தன். சிவபெருமான்ட்ட கணக்கில்லா வரங்கள் பெற்றவன். அதனாலதான் உசந்த சூரன். இன்னொன்று மட்டும் இல்லை, அவன் எல்லாத்துலேயும் உயர்ந்தவன். இதில் ஆணவத்திலையும் உசந்தவன், ஆணவம் மிக்க இருந்த சூரபத்மன். இன்னொன்று, அவன் மாமரம் கொண்டு உசந்துதான் நின்னான், சரியா? அதனாலே உசந்த சூரன். இதுக்கு என்ன வேணாலும் நான் ஏன் சொல்லலாம். அவனை கிளையோடு வேறற முனிந்தார் பெருமான். அதை சொல்றார். இப்படிப்பட்ட அற்புதங்கள் கொட்டி கிடக்கிற இந்த பாடல் என்ன கருத்துரை? முருகா அடியேன் அயர்ந்த பொழுது மாமயில் வந்து மாமயிலில் தேவரில் வந்து அடியேனை காத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி பெருமான் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.